பெரிய பெரிய முதலாளிகள் வந்து ஃபாலோ பண்ணுற மெத்தடே இதுதான். ஏன் அவங்கக்கிட்ட பணம் என்னைக்கும் கடைசி வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொன்னால், நம்மளோட அந்த எக்ஸ்பென்சஸ் பார்க்கும்போது செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து எக்ஸ்பென்சஸ்க்குள்ளே நம்ம செலவுகள்லாம் இருக்கணும். டுவெண்ட்டி பர்சன்ட் நம்ம கடன் வாங்கியிருந்தோம்னா அந்த கடனை அடைக்கணும். டென் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட பர்சனல் சேவிங்ஸாக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒன் லேக் ருபீஸ் வந்து ஏர்ன் பண்ணுறீங்க பர் மந்த். அப்போ என்ன பண்ணணும்? டென் தௌசண்ட் உங்களோட பர்சனல் சேவிங்ஸாக இருக்கணும். அந்த டென் தௌசண்ட் போட்டதை மறந்துடணும். மறந்துட்டா என்னாகும்? ஒன் மந்த் டென் தௌசண்ட்னா டுவெல் மந்த்ஸ் எவ்வளோ ஆயிடுது? ஒன் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட் ஆயிடுது. ஸோ அந்த ஒன் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட் நம்மக்கிட்ட இருக்குது இருக்குது இருக்குன்னா என்ன செய்வோம்? நம்ம அதை எங்கே செலவு பண்ணுறது அப்படின்றதான் நம்ம மைண்டு திங்க் பண்ணும். இந்த டென் பர்சன்டேஜ் நம்மளோட பர்சனல் சேவிங்ஸ் அப்படி சேவ் ஆகுதா? அதை கரெக்டாக நீங்கள் எதில் போடணும்? ஒரு எஃப்டிலேயோ ஒரு ஆர்டிலேயோ இல்லை இந்த பணம் பணம் பண்ணக்கூடிய விதத்தில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அதை மறந்துடணும். இந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன பண்ணியிருப்போம்? கடன் வாங்கியிருப்போம். அந்த கடனை அடைக்கிறதுக்கு பார்க்கணும். இப்போ நிறைய லேடிஸ் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க. ஹஸ்பண்ட்ஸ் வந்து உங்ககிட்ட என்ன கொடுப்பாங்க? கொஞ்சம் பணத்தை வந்து கொடுக்குறாங்க, வீட்டு செலவுக்குன்னு கொடுக்குறாங்க. அப்போ அதில் நீங்கள் என்ன பண்ணலாம்? எல்லாத்தையும் செலவு பண்ணாமல் ஒரு போர்ஷனை நீங்கள் வந்து என்ன செய்யலாம்? சேமிச்சு வைக்கலாம். ஒன்றும் இல்லை, ஃபார் எக்ஸாம்பிள் மந்த்லி ஒரு தௌசண்ட் ருபீஸை வந்து நீங்கள் சேமிச்சு வைக்கிறீங்கன்னா ஒரு ஆர்டியில் போடலாம். மந்த்லி தௌசண்ட் என்ன ஆகும்? ஒரு ஒன் இயருக்கு டுவெல் தௌசண்ட் ஆகுது ஆர்டி. அதுவே வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு போகுது அப்படின்னு சொன்னால் சிக்ஸ்டி தௌசண்ட் சேவ் ஆகுதா? ப்ளஸ் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து நம்மளுக்கு வரும். நம்ம செலவு பண்ணுறதெல்லாம் எப்படி பண்ணிக்கணும் அப்படின்னா, அந்த பிரின்சிபல் அமௌண்ட்டை டச் பண்ணாமல் அந்த இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்ட்லேருந்து வர்ற இன்ட்ரெஸ்ட்டை தான் நம்ம செலவு பண்ணணும். அப்போ என்ன ஆகுது? நம்மளோட பிரின்சிபல் வேல்யூ நம்ம கையில் எப்பயும் நம்ம கையில் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். பெரிய பெரிய முதலாளிகள் வந்து ஃபாலோ பண்ணுற மெத்தடே இதுதான். ஏன் அவங்கக்கிட்ட பணம் என்னைக்கும் கடைசி வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்க பிரின்சிபல் அமௌண்ட் தொட மாட்டாங்க. அப்போ லேடிஸ் நீங்கள் என்ன பண்ணணும்? அந்த ஆர்டியில் போடுறீங்களா, அதில் வர்ற இன்ட்ரெஸ்ட்டை எடுத்து நீங்கள் செலவு பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது தேவையாக இருக்கா, அதுலேருந்து நான் வந்து ஒரு ஏதோ ஒரு செலவுக்கு நம்மளுக்கு வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், இல்லை இபி பில் கட்டிக்கலாம், இந்த மாதிரி விஷயத்துக்கு அதை எடுத்து செலவு பண்ணுங்கள். இல்லை நான் ஏதாவது வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஹியூஜ் பேமெண்ட் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா என்ன செய்யணும்? எஃப்டியில் போட்டிருக்க அந்த ஃபைவ் இயர்ஸ்க்கு வெயிட் பண்ணுங்க. ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் ஆகுது அப்படின்னா ஒரு நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு ஜுவல் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை ஒரு காயின்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறீங்க. இந்த காயின்ஸை வாங்கி வச்சுட்டு என்ன பண்ணிக்கலாம்? ஃப்யூச்சரில் நம்ம சேல் பண்ணிக்கலாம். அதே இது நகையாக இருக்குது அப்படின்னு சொன்னால் பேசாமல் பீரோக்குள்ளே தான் இருக்கும். பணமாக இருந்தால் பணம் பணம் பண்ணணும். நம்மளோட ஜுவல்ஸாக இருந்தால் அந்த ஜுவல்ஸ் எது தேவையான ஜுவல்ஸ் வீட்டில் வச்சுக்கோங்க. மிச்சத்தை அதை நீங்கள் வந்து அதை வந்து அதையுமே வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக போட்டு அதுலேருந்து பணம் எடுக்க தெரியணும். ஸோ இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க.